Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பர்லேயே வா மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கு நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர்லாம் வரும். அதன் மூலியமாகவே மற்ற பொருள் அதில் இருக்க பொருளும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பேசனை, மூணு பேசன் இருக்கக்கூடிய ஒரு செட்டு இது. மூணு பேசனுமே நல்லா அந்த காலத்து பேசன் நல்லா அழுத்தமாக இருக்கக்கூடியது. வரம்பெல்லாம் மடக்கி விட்ருக்கோம். செட்டிநாடு பொருட்கள் எல்லாமே அழுத்தமாக இருக்கும் பொருள். அதுதான் நமக்கு அதோட இது. இது பா சின்ன சைஸ் வந்து நல்ல ஒரு பிரசாதம்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சின்னது நா நாலரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அதுலேயே அடுத்த சைஸ் மீடியம் சைஸ் வந்து ஆறு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. பெரிய சைஸ் வந்து ஏழு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியதுங்க. ஏழு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சு இருக்கக்கூடியது. இது மூணையும் அப்படியே செட்டாக தான் விலை கொடுக்குறேன். இது மூணும் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூறு, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. ரொம்ப இந்த மாதிரி சின்ன பொருட்கள் கிடைக்கிறதே இல்லை. நம்ம பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்து தான் போட்டுட்ருக்கோம். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு மா பசுமாடும் கண்ணும் இருக்கக்கூடிய ஒரு சிலை. நிறைய வீடு குடி போகிறவங்க, புதுசாக வீடு கட்டி குடி போகிறவங்கலாம் இந்த இது ரொம்ப விருப்பப்பட்டு கேட்கறதுனால இது அந்த சிலை வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு சைடு விநாயகர் விக்கிரகமும் இன்னொரு சைடு மகாலட்சுமி விக்கிரகமும் இருக்க மாதிரி இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய அழுத்தமான ஒரு சிலை தான். நாலு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு இருக்கக்கூடிய சிலை. ரெண்டாயிரத்தி அறநூறு, டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. இதுக்கு இதுலேயே வந்து உங்களுக்கு அதுக்கு பொருந்துற மாதிரி ஒரு சின்ன ஒரு பலகை ஒன்று போட்டிருக்கோம். ப்ளைனாக வைக்கிறத விட அந்த ஒரு நம்ம எந்த சிலையாக இருந்தாலும் ஒரு பலகை மேலே வைக்கும்போது அது இன்னும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஒரு சோத்து பலகை, சாரி ஒரு சீப்பு சீடை பலகை மாதிரி உள்ளது தான். பட் நல்லா என்ன விளக்கோ எது வேணாலும் வச்சுக்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ளது. சைஸ் வந்து பார்த்தோம்னா ஒம்பது இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு. மேலே பார்த்தோம்னா லேசாக வரி வரியாக டிசைன் இருக்க மாதிரி இருக்கும். நல்ல கண்டிஷனில் உள்ளது. இந்த மாதிரி சிலைகளும் வச்சுக்கலாம், விளக்கு வைக்கவும் வச்சுக்கலாம், எதுக்கு வேணாலும் மல்டி பர்பஸாக வச்சுக்கலாம். எயிட் ஹண்ட்ரடுங்க அந்த பலகை. பசுமாடும் கண்ணும் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம். மோஸ்ட்லி செட்டாக வாங்க கேட்குறவங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுவோம். அடுத்ததாக பார்க்குறது வந்து உங்களுக்கு ரெண்டு சின்ன சின்ன கிண்ண மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இதுதான். வெஞ்சனம்லாம் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பிரசாதம் எடுத்து வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல சின்ன சைஸ், நல்ல கண்டிஷனில் உள்ள ஈயம் பூசி இருக்குது. இப்போ இந்த மாதிரி சின்ன பாத்திரங்கள்லாம் க கடைகளில் அவைலபிள் கிடைக்கிறது இல்லை. அதனால் இந்த மாதிரி இருக்கிறது விருப்பப்படு நிறையா விருப்பப்படுறீங்கன்னு கே வாங்கிட்டு வந்துருக்கிறது தான். சைஸும் ஒன்று வந்து மூணு இன்ச்சு, இன்னொன்று வந்து நாலு இன்ச்சு, ரெண்டையும் சேர்த்தாங்க விலை கொடுக்குறேன். ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேன். ரெண்டும் சேர்த்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். அடுத்தா பார்க்குறதும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ரெண்டு சொம்பு. என்ன மாதிரி ஒரு பளபளப்போடு இருக்குது பாருங்கள். தண்ணி மோந்து வச்சு குடிக்க கொள்ள யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ளது. பெருசு வந்து ஒரு ஒன்றே கால் லிட்டர் பிடிக்கும். அதே டைப்பில் அதே மாதிரி இருக்கக்கூடியது சின்னது. இது வந்து உங்களுக்கு ஒரு முக்கால் லிட்டர் பிடிக்கும். ரெண்டுமே தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம். பெருசு வந்து உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுபானும் சின்னது வந்து தொள்ளாயிரரூபானும் விலை கொடுக்குறேன். பெருசு வந்து சைஸ் வந்து ஆறு இன்ச்சு இருக்கக்கூடியது, சின்னது வந்து அஞ்சு இன்ச்சு. சின்னது ஒன்று ஒன்று சின்ன சைஸு தொள்ளாயிரரூபா நைன் ஹண்ட்ரட், பெரிய சைஸு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்.
தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது ஒரு மங்கில் இருக்கக்கூடிய ஒரு இதுதான். இது வந்து வித்தியாசமாக இருக்கக்கூடியது. இந்த மாதிரி குமிழ் வச்சு மூடி இருக்கிறது. இது வந்து நான் எப் அதிகம் ரொம்ப எப்பயாவது தான் கிடைக்கும். நல்ல கண்டிஷனில் உள்ளது தான் இதுவும். இது வந்து ஆயிரத்தி முந்நூறுபா, தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் வந்து ஏழு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நம்ம எதுவும் எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சர்விங் பர்பஸ்க்கு, இல்லைன்னா ஒரு கேண்டிஸ் வச்சுக்கிறதுக்கு, அந்த மாதிரி எதுக்கு ஒரு டெக்கரேட்டிவ் பீஸாக வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தா பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு காஃபி ஃபில்ட்ரு. ஏழு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு காஃபி ஃபில்டர். வாங்கின வாக்கில் போட்டிருக்கேன். வாஷ் பண்ணோம்னா இன்னும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். உள்ளேயெல்லாம் நல்லா பளிச்சுன்னு இருக்கக்கூடியது தான். சைஸ் வந்து ஏழு இன்ச்சு, ஒரு நாலு பேருக்கு ஒரு டிகாஷன் கல கலக்கலாம். இரநூறு எம்எல் கலக்கலாம். இந்த சை இது வந்து ஆயிரத்தி முந்நூறுபா, தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்த பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பூஜை கூடை. நம்ம ஏற்கனவே இது மாதிரி ஒரு பூஜை கூடை போட்டிருந்தப்ப பார்த்துட்டு கேட்டிருந்ததுனால திரும்ப வாங்கிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் வரும். ஒரே மாதிரி பொருட்கள் கிடைக்காது. இது அது இந்த இதில் வந்து பாதம் வித்தியாசமாக இருக்க மாதிரி இருக்கும். பாதம் தனியாக கும்பலாக இருக்காது, அதுலேயே இருக்கிற மாதிரி இருக்கக்கூடியது. அதே மாதிரி மேலே இந்த வரும்புலையும் டிசைன் இருக்கக்கூடியது, நல்லா அழுத்தமாக இருக்கக்கூடியது தான். கைப்பிடியிலையும் நல்லா கம்பி கொடுத்து மடக்கியிருப்பாங்க. பூஜை கூட சுற்றிலுமே அந்த டிசைன்லேயுமே உங்களுக்கு மடக்கியிருப்பாங்க. அருங்கோண டிசைன் உள்ளது. இது சைஸ் வந்து உங்களுக்கு எட்டு இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சு சைஸ் உடையது. ரெண்டாயிரத்தி அறநூறுபா, டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து உங்களுக்கு ஒரு எண்ணெய் தூக்குன்னு சொல்லக்கூடியது தான். சாரி, எண்ணெய் விளக்குன்னு சொல்லக்கூடியது. இது வந்து அந்த பா அந்த ஒரு சொம்பு மாதிரி இருக்கிறதுலே எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். அதுலேருந்து நம்ம ஒரு கர யூஸ்வலாக அந்த கரண்டி மிஸ் ஆகிடும். இந்த இதில் கரண்டி இருக்கக்கூடியது இருக்கு இருக்கிறதோட வந்திருக்கு. நம்ம அதுலேருந்து எண்ணெய் எடுத்து இந்த இடத்துல ஊற்றி இந்த இடத்துல தீபம் ஏற்றுற மாதிரி இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் உள்ளதுங்க. அழுத்தமாக ஹெவி வெயிட் இது. சைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு நல்லா ஒன்றே கால் அடி இருக்கக்கூடியது, அஞ்சு இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. இது வந்து உங்களுக்கு மூவாயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன். த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த விளக்கு. அந்த விளக்கும் ஸ்பூனும் கரண்டியும் உள்ளது. அடுத்ததாக பார்க்குறது வெண்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கூஜா தான். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு கூஜா. இந்த அளவு கண்டிஷனில் இப்போ கூஜா கிடைக்கிறதில்ல. உள்ளே வந்து நல்ல பளபளப்போடு இருக்குது. எப்பயாவது அந்த அந்த அளவு கண்டிஷனில் கிடைக்கிது. இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. Two thousand nine hundred. ஏழு இன்ச்சு அந்த கும்பல் வரைக்கும் ஏழு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஒரு ஒன்றே கால் லிட்டர் பிடிக்கும். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு இட்லி பாத்திரம் தான். இதுவும் அந்த காலத்து இட்லி பாத்திரம். அந்த கைப்பிடியை பார்த்தோம்னாலே எவ்வளோ பழமையானதுங்கிறது தெரியும். விரல் திக்னஸை விட கூட இருக்குது அந்த கைப்பிடிங்கிறது. அவ்வளோ கனமாக இருக்கக்கூடிய ஒரு கைப்பிடி. வெயிட் வந்து உங்களுக்கு மூணே மூணு மூணே மூன்றரை கிலோ கிட்ட வரக்கூடியது. சைஸ் வந்து நான் நான் பார்த்தோம்னா உங்களுக்கு நான் மேலே நாலு இட்லி கீழே நாலு இட்லி ஊற்றுற மாதிரி இருக்கக்கூடியது. ஒன்று ஒன்றுலேயுமே கனம் அந்த மாதிரி கனமாக இருக்கும். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியதாங்க.
அடியும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. அந்த காலத்து பாத்திரம் இந்த அளவு கண்டிஷனில் கிடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயமா இருக்குது. சைஸ் அதே மாதிரி உங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு அடிக்கு பத்து இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேன் இட்லி பாத்திரம். அப்புறம் அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு மோர் மத்து தான். நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடிய அந்த காலத்தில் உள்ள ஒரு வெண்ணெய் எடுக்கக்கூடிய மோர் மத்து. வெண்ணெய் வெண்ணெய் எடுக்கிறதுக்கோ இல்லை தயிரை மோராக்கிறதுக்கோ அந்த மாதிரி இதுகளுக்கு பயன்படுத்திக்கிறது தான். இது சைஸ் வந்து ஒன்றரை அடி சைஸ் இருக்கக்கூடியது. ரெண்டு மரத்தில், அதாவது அடியில் வந்து உங்களுக்கு பொருசு மரம், மேலே வந்து ரோஸ்வுட் மரம். எவ்வளோ அழகாக ஒரு கான்ட்ராஸ்ட் காம்பினேஷன் மாதிரி வச்சு செஞ்சுருக்குறாங்க. இது வந்து சைஸ் இது வந்து ஆயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன். தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுங்க. நல்லா மேலே பார்த்தோம்னா அந்த குமிழ் மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. கைப்பிடியிலலாம் கூட ஒரு சின்ன சின்ன டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல ரோஸ்வுட்டில். மோஸ்ட்லி ரோஸ்வுட்டுக்கு பொருசு சேர்த்து தான் பண்ணுவாங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சரை பெட்டி. அந்த கிரைன்ஸ்லாம் எவ்வளோ அந்த பர்மா தேக்குங்கிறது எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். ஒரிஜினல் ப மரத்தோட அந்த தன்மை அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு அஞ்சரை பெட்டி. சைஸ் இது வந்து நல்ல வித்தியாசமான ஒரு அஞ்சரை பெட்டி. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல ஒரு அஞ்சு டிவிஷனாக இருக்கக்கூடியது. நம்ம பொருள் நல்லாவே கொட்டி வச்சுக்கலாம். என்ன மாதிரி வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வித்தியாசமாக கிடைக்கிறத அப்பப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்து போட்டுகிட்டே இருக்கோம். ஒரே மாதிரி பொருள் இதே மாதிரி இன்னொன்று கேட்டால் உடனே கிடைக்காது. சைஸ் வந்து இது கொஞ்சம் நல்ல பெரிய சைஸ் தான். இது பத்து இன்ச்சு ஹை, அகலம் வந்து பத்து இன்ச்சு வரக்கூடியது. ஹைட்டு வந்து ஏழு இன்ச்சு. பத்து பெட்டி வந்து பத்து இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு சைஸுங்க. நல்ல பெரிய சைஸு. மூவாயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேன். இன்றைக்கி சொல்கிற ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர் தான். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ரெண்டு வாளி தான். தூக்குவாளி. நல்ல சூப்பரான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வாளி. இந்த அளவு கண்டிஷன்லாம் கிடைக்கவே கிடைக்காது பொருள். இந்த பா இந்த மாதிரி பாத்திரம் நம்ம எந் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இல்லை எங்கேயா இருந்தாலுமே பாத்திர கடைகளில் ஒரு பொருள் வாங்க முடியாது. இது எல்லாமே செட்டிநாடுல இருக்கக்கூடிய ஒரு இதுதான். இந்த தூக்கெல்லாம் இன்றைக்கி செய்யறதுக்கே ஆள் கிடையாது. இந்த மூடியெல்லாம் இன்றைக்கி செய்யறதுக்கு ஆள் இல்லை. அவ்வளோ கண்டிஷனில் பல பளபளப்பு பார்த்தோம்னா அப்படி ஒரு பளபளப்பில் இருக்குது. இன்றைக்கி இந்த ப இந்த பளபளப்பு பாத்திரவங்களுக்கு தெரியும், நம்மள்ட்ட தொடர்ச்சியாக பொருள் வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். அவ்வளோ ஒரு கண்டிஷனில் பொருள் பார்த்து எடுத்துகிட்டு வந்து போட்டுட்ருக்கேன். அடியில் மெழுகோடு இருக்கக்கூடியது. புழங்குறதுக்கே நமக்கு மனசு வராது. வாங்கினா கூட அப்படியே சீர்க்கு வைக்கணும்னு தான் தோணும். அந்தளவுக்கு இருக்கக்கூடியது. சைஸ் வந்து சும்மா சின்னது வந்து பத்தரை இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அதுலேயே அடுத்த சைஸு கொஞ்சம் அதுலேயே பெரிய சைஸு. நம்ம கிடைக்க கிடைக்க ஒன்று ஒரே மாதிரி இருக்கிறத அப்பப்போ ஒன்றா போட்டுட்ருக்கோம். இது வந்து நல்லா ஒரு அடி இருக்கக்கூடியது. ஒரு அடிக்கு பத்து இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஒரு அடியை விட கொஞ்சம் பெ பெரிய சைஸ் தான். நல்ல கனமாக ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். ரெண்டையுமே அப்படியே செட்டாக தாங்க விலைக்கு கொடுக்குறேன். ரெண்டு வந்து உங்களுக்கு ரெண்டு வெயிட்டே பார்த்தோம்னா ஆறு கிலோ கிட்ட இருக்கக்கூடியது. இது ரெண்டையும் வந்து உங்களுக்கு கிலோ ஒரு நம்ம இன்றைக்கி பெனிஃபிஷியலாக ஆஃபர் ரேட்டில் தான் கொடுக்குறேன். ஆறு கிலோவுக்கு ஒம்பதாயிரம் ரூபான்னு கொடுக்குறேன், நைன் தௌசண்ட். இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.